சித்தார்த் அவர்கள்
அதாவது
இன்றைக்கு இந்த ஒரு தன்னுடைய நிறுவனத்தை மிகவும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றி இன்றைக்கு பெரிய நிறுவனமாக மிகச்சிறப்பாக இதை தொடங்கியிருக்கிறார்.
காவல்
அவருக்கு நாம் அனைவரும் குவைத்தில் வாழ்கின்ற அனைத்து தமிழர்களும் எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருந்து மேலும் தொழில் துறையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடுவதற்கு நாம் அனைவரின் சார்பாக வாழ்த்துகிறோம். அவர் தீவிரமான பெரியாரிஸ்ட். அதனால் கடவுளின் பெயரால் சொல்வதை விட உழைப்பின் பெயரால் அவருடைய கடின உழைப்பு, அவர் கிடைத்திருக்கிற நண்பர்கள், நல்ல உள்ளங்கள், அவருடைய வாழ்த்துக்களோடும் இந்த மனநிறைவான முன்னெடுப்பினூடாக மிகச்சிறந்த ஒரு தொழிலதிபராக வருவார். என்ன ஒண்ணு, அவர் மாதிரி நண்பர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பொருளீட்டி நம்மை போன்ற பல்வேறு அரசியல் கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்களுக்கு அதில் பெரும் பங்கை அவர் தருகிறார். நீங்க இப்ப வந்து நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள்னா அவங்களுக்கு வந்து இறைவன் போயிச்சிருக்கிறான், உங்களுடைய சம்பாதிச்சல நீங்க 20% ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து நீங்க இன்பம் அடைய வேண்டும் என்று. ஆனா நம்முடைய சித்தார்த் வந்து பெரியாரிஸ்ட். ஆனா அவருக்கு அப்படி எந்த கட்டாயமும் கிடையாது. ஆனால் அவரும் அதற்கு நிகராகவும் அதை விட மேலாகவும் இன்றைக்கு பல்வேறு வளர்ந்து வருகின்ற இயக்கங்களுக்கு, அமைப்புகளுக்கு, சமூக நீதி கோட்பாட்டிற்கு, தமிழ் மொழி, தமிழர், தமிழ் இனம் என்கிற தளத்தில் மிகச்சிறப்பாக குவைத் நாட்டிலே செயலாற்றி வருகிறார். அவருக்கு எங்களது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் இங்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய அனைத்து உறவுகள், அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகளின் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்திலே தெரிவித்து, இந்த நிறுவனம் மிகச்சிறந்த ஒரு நிறுவனமாக அவர் சொன்னார். வந்து இங்க இருக்கிற 5 ஸ்டார் ஹோட்டல் தான் என்னுடைய மெயின் சப்ளையரா இருக்கிறேன் அப்படின்னு. 5 ஸ்டார் ஹோட்டலையும் தாண்டி விமானங்கள், இன்னும் 7 நட்சத்திர ஹோட்டல்கள், வெவ்வேறு அமெரிக்கா போன்ற, ஸ்டார்பக் போன்ற மிகப்பெரிய உலகளாவிய புகழ்பெற்ற நிறுவனங்களுக்கும் நீங்கள் அந்த சப்ளையராக நீங்கள் உங்கள் உற்பத்தி இந்த கேக்கு, இந்த பன் வகைகளை சப்ளை செய்யக்கூடிய ஒரு பெரிய நிறுவனமாக மாறி நீங்கள் ஒரு KFC, ஒரு மெக்டானல், ஒரு நம்ம ஊர்ல இருக்கிற இந்த ரிலையன்ஸு, வால்மார்ட் போன்ற அது போன்ற ஒரு அடையாளத்துடன் கூடிய ஒரு நிறுவனமாக வளர வேண்டும் என்று மனதார எங்கள் மண்ணின் செம்மண் முந்திரி காட்டுக்கு சொந்தக்காரர், செம்மண் பூமிக்கு சொந்தக்காரர், பல்வேறு நம்முடைய தமிழ் உறவுகள் அனைவருமே ஏதோ ஒரு மாவட்டத்திலிருந்து, ஒரு பகுதியிலிருந்து, ஒரு கிராமத்திலிருந்து வளர்ந்து வந்தவர்கள் தான். நம்முடைய ஐதர் கூட பார்த்தோம், அவர் ஒரு இஸ்லாமிய மீனவர் சமூகத்தில் பிறந்து ஒரு ஓட்டுநராக இருந்து தன் கடின உழைப்பால் இன்றைக்கு குவைத்திலே இன்றைக்கு ஒரு மதிக்கத்தக்க ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்போது என்னை வந்து சந்தித்த ஹைதர் அலி அவர்கள், அவரும் அவர் வந்தார். நானும் ஒரு ஓட்டுநராக வந்தேன். இப்போது நான் பேருந்து வாங்கி ஒரு பணியை அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு ஒவ்வொருவரும் இங்கு வந்து ஒரு உடல் உழைப்பு தொழிலாளியாக வந்து தங்களுடைய கடின உழைப்பால் கவன சிதறல் இல்லாமல் சமூகத்தை குறித்த ஒரு புரிதலுடனும் சமூக நீதி பார்வையுடனும் அதே நேரத்தில் தாம் இங்கு பொருளாதாரம் ஈட்ட வேண்டும், அதை நேர்மையாக நியாயமாக உழைத்து இந்த பொருளாதாரம் தேர்தல் இருக்க வேண்டும் என்கிற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் தான் அனைவருமே இன்றைக்கு முன்னேறி வருகிறார்கள். தற்போது நம்முடைய மருத்துவர் அவர்கள் அழைத்தார். அவருடைய அந்த கிளினிக்கை போய் பார்த்தேன். அதுவும் மிகவும் அழகாக நேர்த்தியாக நீட் அண்ட் கிளீனாக மிகச்சிறப்பாக அவர் இந்த பணியை என்று செய்து கொண்டிருக்கிறார். ஒன்றுல தொடங்கி இன்னைக்கு 2, 3 என்று விரிவாக்கம் செய்திருக்கிறார்கள். ஆக அந்த அளவில் நம்முடைய தமிழர்கள் இன்றைக்கு இங்கு வந்து மிகச்சிறப்பாக போன்ற தொழில்துறை, எனக்கு நான் கூட பேசுனதுடைய சாராம்சமே தான். நம்முடைய தாய்மண்ணும் தமிழ் மண்ணில் நம்முடைய மக்கள்கிட்ட இருந்த எல்லா வணிகங்களும் பிரிதொருவன் கைகளுக்கு சென்று கொண்டிருக்கிறது. நான் அமெரிக்காவில பார்க்கும்போது எல்லா நிறுவனங்களுமே பட்டியல் நிறுவனம்னு சொல்றாங்க. எல்லா 5 ஸ்டார் 7 ஸ்டார் ஹோட்டல்கள் யார் கட்டுப்பாட்டில் வருதுன்னா இந்திய நாட்டை சேர்ந்த அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், மார்வாடி சேட்டு அவர்கள் கைகளில் தான் இருக்கும். அதே மாதிரி அப்ப அமெரிக்காவிலேயே எவ்வளவு பெரிய நிறுவனங்களை வளைந்து போடுறவங்க தமிழ்நாட்டை விட்டு வைப்பாங்களா? இன்னைக்கு முற்றுமுழுமாக அவர் கைகளுக்கு சென்றிருக்கிறது. அதில் இங்கு நீங்கள் பெரிய தொழிலதிபராக செல்வந்தர்களாக வளர்ந்து நம்முடைய தாய் மண்ணில் தமிழ் மண்ணில் புரிதொரு மாநிலத்துக்காக நம்முடைய தாய் மண்ணை விலைக்கு வாங்குவதும் நம்முடைய வணிகத்தை கைப்பற்றுவதை தடுத்து உங்களை போன்றவர்கள் பெரும் தொழிலதிபர்களாக, இவர்களை போன்றவர்கள் பெரும் தொழிலதிபர்களாக வளம் வந்து இங்கு நம்முடைய தாய் மண்ணில் அவர்களை விட நாம் தொழில்துறையை கைப்பற்றக்கூடியவர்களாக எதிர்காலத்தில் விளங்க வேண்டும், அந்த அளவுக்கு உயர வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சித்தார்த் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களாக தெரிவித்து இங்கே நம்ம அனைவரையும் அழைத்து முதல்ல என்ன, நாளைக்கு தான் முறையா தொடங்க போறாரு. இன்னைக்கே என்ன கூட்டு ரிப்பன் வெட்ட சொல்லிட்டாரு. இன்னைக்கே நமக்கு என்ன விருந்தம் கொடுக்கிறாரு. ஆக இந்த விருந்தோம்பலை ஏற்று இனிதான இந்த நிகழ்ச்சிக்கு அவருடைய அழைப்பை ஏற்று வருகிற இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி அவர் இன்னும் பல பல சாதனைகளை வெற்றிகளை படைக்க இயற்கை அன்னையை வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.